Hey guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, அதாவது WhatsApp call and WhatsApp video call பேசுகிறவங்களுக்கு ஒரு சூப்பரான செக்யூரிட்டி அப்டேட் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த ஆப்ஷன் எப்படி நம்ம வந்து எனபிள் பண்ணுறது டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நான் சொல்கிற செட்டிங்ஸ் யூஸ் பண்ணி அந்த ஆப்ஷன் எனபிள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பேசுகிற வாட்ஸ்அப் வீடியோ கால் ஆகட்டும், வாய்ஸ் கால் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா Safe அண்ட் செக்யூராக இருக்கும். அதாவது ஐபி அட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும். ஸோ அந்த அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனபிள் பண்ணாமே வச்சிருந்தீங்க. ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் இந்த ஆப்ஷன் வந்து பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனபிள் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ இது என்ன ஆப்ஷன், இது எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது, எப்படி எனபிள் பண்ணுறது டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் பை இந்த வீடியோ பார்க்கலாம். நான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்டிடி ஃபேமிலி ஜாயின் பண்ணாத உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்க, அப்படியே பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளுங்க செட் பண்ணிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்களோட மொபைலில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஸோ வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டு மேலே த்ரீ கோட் சிம்பிள் இருக்கும். அந்த த்ரீ கோட் சிம்பிள் கிளிக் பண்ணி செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா செகண்டாக ப்ரைவசி அப்படிங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். அந்த ப்ரைவசி அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அட்வான்ஸ்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த அட்வான்ஸ்டு அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபில் தான் இருக்கும். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆப்ஷனும் நீங்கள் வந்து எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எனபிள் பண்ணி வச்சுட்டா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் காலில் நீங்கள் வந்து பேசும்போது, வீடியோ கால் பேசும்போது ஆகட்டும், ஐபி அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேவாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து ஐபி அட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது ஆக்சஸ் பண்ணிட்டாங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்க உங்களோட வாட்ஸ்அப்பில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஃபார்வேர்ட் ஆயிரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஐபி அட்ரஸ் உங்களுக்கு வந்து Safe அண்ட் செக்யூராக வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த அப்டேட் வந்து கொண்டு வந்தது. ஸோ அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி, அதாவது இந்த ரெண்டு ஆப்ஷன் நீங்கள் வந்து எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரியாமல் இருந்தால் நம்ம கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப்பில் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு செக்யூரிட்டி அப்டேட் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மறக்காமல் அந்த வீடியோ நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான WhatsApp update video, WhatsApp security details எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றே தெரியும்னு நினச்சினாலும் மறக்காம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.